அனைவருக்கும் வணக்கம். தினமும் ஊறுகாய் சாப்பிடுவதால் உண்டாகும் பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஊறுகாய் சுவை மிகுந்ததாக இருந்தாலும் அன்றாடம் இதை நாம் உட்கொள்ளும் போது நம் உடலுக்கு பல உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தினமும் ஊறுகாய் சாப்பிடுபவர்கள் அன்றாடம் கடைகளில் வாங்கி சாப்பிடுவதை தவிர்ப்பதோடு வீட்டிலேயே தேவைப்பட்டால் ஆரோக்கியமான முறையில் ஊறுகாயை செய்து சாப்பிடுங்கள். பல வகையான ஊறுகாய் நிறைய எண்ணெய், மசாலா பொருட்கள் மற்றும் உப்பு சேர்த்து செய்வதால் மிகவும் சுவையாகவும் காரசாரமாகவும் இருக்கும். அதனால் அதனை எல்லோரும் விரும்பி வாங்கி சாப்பிடுகிறார்கள். இப்படி நீங்கள் விரும்பி வாங்கும் ஊறுகாயானது உங்களுக்கு பல உடல்நல ஆரோக்கிய சீர்கேடுகளை கொடுக்கிறது. செரிமான பிரச்சனைகள். நீங்கள் ஊறுகாயை தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது ஊறுகாயில் உள்ள சாறானது வயிற்றில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதில் அடிவயிற்றில் வலி, வயிற்று பிடிப்புகள் மற்றும் சில சமயங்களில் வயிற்றுப்போக்கை கூட உண்டாக்கும். அல்சர். நீங்கள் சாப்பிடும் ஊறுகாயில் மசாலா பொருட்கள் அதிக அளவில் சேர்ப்பதால் அவற்றை நீங்கள் தொடர்ந்து எடுத்து வரும்போது அல்சர் பிரச்சனைகளை சந்திக்க கூடும். எனவே சாதாரணமாக அதிக அளவில் காரம் உட்கொள்வதை தவிர்ப்பதோடு ஊறுகாயை அதிகம் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஊறுகாயை தவிர்ப்பதோடு இரத்த அழுத்தம் இல்லாதவர்கள் அன்றாடம் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். நீரிழிவு இருப்பவர்கள் ஊறுகாயை அறவே தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது உங்களை மோசமான நிலையில் தள்ளிவிடக் கூடும். இதய நோய். ஊறுகாயில் எண்ணெய் வகைகள் அதிகம் சேர்ப்பதால் அவைகள் இரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைடுகளின் அளவை அதிகரித்து உங்களுக்கு இதய நோய் ஏற்படுவதற்கு வழிவகுத்துவிடும். வயிறு உப்புசம். நீங்கள் சாப்பிடும் ஊறுகாயில் பதப்படுத்தும் பொருட்கள் அதிகமாக இருப்பதால் அவை உங்கள் உடலில் நீர்த்தேக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் வயிறு எப்போதும் உப்புசமாக இருப்பது போன்ற உணர்வை உணரக்கூடும். ஆகையால் ருசி அதிகமாக இருந்தாலும் ஊறுகாயை நீங்கள் அளவோடு சாப்பிடும்போது உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.